நேர்களுக்கு வணக்கம். அதாவது நான் பேச போற விஷயத்த ஆரம்பிச்சாவே உங்களுக்கு ஹார்ட் பீட் வந்துரும்னு நினைக்கிறேன், அதிகமாயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா தங்கம் நினைச்சு பார்க்கவே, அதாவது மிடில் கிளாஸ் மக்கள் வந்து நினைச்சு பார்க்கவே முடியாத ஒரு சூழலை நோக்கி தங்கம் வந்து ராக்கெட் வேகத்துல உயர்ந்துட்டு இருக்கிறத கண்கூடா பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இந்த வருஷம் ஆரம்பத்துல வந்து என்ன விலை இருந்துச்சு, இப்போ எங்க வந்து நிக்கிறோம், நீ அதிகரிக்குமா இல்லையா, இல்ல தங்கம் விலை உயர நேரத்துல பரப்பப்படக்கூடிய நகைக்கடை ஆஹ் அதிபர்களாலையும் சரி, இல்லை ஆலோசகர்கள்னு சொல்லி அந்த என்ன சொல்றது ஸ்டாக்ல எல்லாம் இருப்பாங்க இல்லையா, பரப்பப்படக்கூடிய பொய் செய்திகளையும் இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. என்ன அப்படின்னா, தங்கத்தை வந்து நம்ம ஜெட் வேகத்தில் உயர்ந்துட்டு இருக்கும்போது தங்கத்தை விற்றவங்க, வாங்க முடியாதவங்கெல்லாம் வருத்தத்தில் இருப்பீங்க என்ன மாதிரியே. ஸோ அதனால தான் உங்களுக்காக தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். நான் பேசக்கூடிய இந்த நேரத்தில் தங்கம் வந்து ஒரு கிராம் வந்து பன்னெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு இருக்குது. இந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்துல கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு போயிடும் போயிடும்னு இப்ப நான் அந்த பேசக்கூடிய இந்த வீடியோ பேசக்கூடிய நேரம் வரைக்கும் இந்த மாத இறுதிக்குள்ளேயே ஒரு லட்ச ரூபாய்க்கு போயிடும், ஒரு லட்ச ரூபாய்க்கு போயிடும்னு ஆல்ரெடி அது ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு போயிடுச்சு. இப்ப தங்கம் வந்து வாங்கணும்னா யார் வந்து அந்த தங்கம் வந்து அந்த கட்டியா காயின்ஸா பெரிய காயின்ஸா வந்து யாரெல்லாம் வாங்குவாங்க? தன்னுடைய முதலீடுக்காக நிறுவனங்கள் வாங்குவாங்க, பேங்க்ஸ் வாங்குவாங்க, அரசாங்கம் வாங்கும். அப்படி வந்து இப்ப ட்ரம்ப் அவர்களுடைய பல அந்த வரி விதிப்பு நடவடிக்கைகளால தான் தங்கம் வந்து இப்படி ஜெட் வேகத்துல உயர்ந்துட்டு இருக்கு. அதனால அமெரிக்க பல சீனாவும் அமெரிக்காவும் போட்டி போட்டு தங்கத்தை வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு மெயின் ரீசன் தங்கத்தினுடைய விலை உயர்வுக்கு. அதை தாண்டி ஒவ்வொரு அரசாங்கமும் ஒவ்வொரு அதாவது ஆஹ் முன்னேறணும்னு போராடிட்டு இருக்கக்கூடிய நாடுகள், ஆஹ் கிட்டத்தட்ட அந்த பத்துக்குள்ள வந்துகிட்ட நாடுகள், ஐந்துல இருக்கக்கூடிய அந்த நாடுகள்ல இருந்து வளர்ந்த நாடுகள், உச்சியில் இருக்க நாடு வரைக்கும் தங்கத்து மேலதான் எல்லா முதலீடையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து தங்கம் விலை உயர்வுக்கு காரணம். தங்கத்தோட சேர்ந்து வெள்ளியும் வந்து விலை உயர்வுக்கு போயிட்டு இருக்கு. இந்த வருஷத்தோட அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியில கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் இருந்துச்சு தங்கம். இன்னைக்கு விலை பன்னெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் ஒரு கிராம் தங்கத்தோட விலை. இது வந்து கிட்டத்தட்ட ஏழாயிரத்துக்கும் பன்னெண்டாயிரத்துக்கும் வித்தியாசத்தை நீங்களே பார்த்துக்கோங்க. இது வந்து இங்கே நிற்க போறதில்ல, தினந்தோறும் ஏறிக்கொண்டே இருக்கிறது. ரெண்டு லட்சத்துக்கு ஒரு சவரன் ரெண்டு லட்சத்துக்கு இந்த வருஷத்தோட ஆஹ் அதாவது இந்த இந்த வருஷம்னா டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து நம்ம ரெண்டு லட்சத்துக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் எண்டுக்குள்ள ஒரு பவுன் மூணு லட்சத்துக்கு கூட போயிடும் அப்படிங்கிறது வந்து தங்கத்தினுடைய வரலாறு சொல்லக்கூடிய ஒரு பாயிண்ட். தங்கத்தினுடைய அந்த கிராஃபை போய் நீங்க போய் கூ இதுல போய் கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், தொடர்ச்சியா வந்து தங்கத்தினுடைய கிராஃப் வந்து ஏறிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டதுல இருந்து ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து தங்கம் வந்து அந்த உலோகம் வந்து விலை ஏறிக்கொண்டே தான் இருக்கிறதோ தவிர அது வந்து இறங்கின வரலாறே கிடையாது. அப்படி இறங்குச்சு அப்படின்னா ஆயிரத்தி இரநூறுவா ஏறும். அதாவது ஒரு பவுனுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய் வந்து ஏறும். ஒரு கிராமுக்கே இப்போ எல்லாம் இப்போ சமீபத்துல வந்து ஒரு கிராமுக்கே ஆயிரத்தி இரநூறுபாலாம் ஏறுது. ஒரே நாள்ல எட்நூறு ரூபாய் ஏறுது. திடீர்னு ம மதியத்துக்கு மேல பார்த்தா ஆயிரத்தி இரநூறுபாலாம் ஏறுது. இப்படியெல்லாம் ஏறிக்கிட்டு இருக்கு. இப்படி ஏறிக்கொண்டு இருக்கக்கூடிய காலத்துல இறங்கும். எப்படி இறங்கணும்னா ஒரு பவுனுக்கு இருபது ரூபாய் இறங்கும். இப்படிதான் தங்க விலை இறக்கம் அப்படிங்கிறது இருக்கும். அதனால ஒரு யூஸுமே கிடையாது. அடுத்த நாளே மறுபடியும் எட்நூறு ரூபாய் ஏறும். நமக்கு அதுல என்ன யூஸ் இருக்கு? தங்கத்தினுடைய நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகளாக தங்கத்தினுடைய விலை அப்படிங்கிறது, மதிப்பு அப்படிங்கிறது ஏறிக்கொண்டே தான் போகுது. வைரத்துக்கு இப்ப வந்து செயற்கை வைரத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால வந்து வைரம் இப்ப சீப்பா கிடைக்குது. நீங்க நகை கடைக்கெல்லாம் போனீங்கன்னா பாத்தீங்கன்னா தெரியும், தங்கம் வாங்குற விலைக்கு நீங்க வந்து பேசாம வைரமே வாங்கிடலாம் மேடம், நீங்க மோதிரமே வாங்கிக்கோங்க, வைரத்துலேயே மோதிரம் எடுத்துக்கோங்க, அதுவே உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டிக்குள்ளேயே எடுத்துடலாம் அப்படின்னு நிறைய நகைக்கடைகள்ல உங்களை பிரைன் வாஷ் பண்றதை நீங்க கண்டிப்பா வந்து ஒரு டைமாவது நீங்க ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. நான் பல முறை ஃபேஸ் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து இப்ப எனக்காக போய் வாங்கினேன்லாம் நீங்க நினைச்சுக்காதீங்க. பல்வேறு சுப நிகழ்ச்சிகள் வரும்போது நமக்கு கொடுத்தவங்களுக்கு நம்ம திருப்பி செய்யணும் இல்லையா? அப்படியான ஒரு சூழல்ல நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருக்கிற எல்லாருமே நம்ம வந்து நகைக்கடைக்கு போவோம், கடனை உடனே வாங்கியாவது பண்ணுவோம். இப்போ அந்த நேரத்தில் வந்து நம்மளை பிரைன் வாஷ் பண்ணுவாங்க, கோல்டு ஏன் மேம் வாங்குறீங்க, எனக்கு நீங்க வைரமே வாங்கிடலாம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. தங்கத்துக்கு செயற்கை தங்கம் இன்னும் கண்டுபிடிக்கப்படல. செயற்கை தங்கம் கண்டுபிடிச்சாலும் அதனோட பியூரிட்டினால அதற்கு வேல்யூ இல்லை. ஸோ அப்படிங்கும்போது தங்கத்தினுடைய வேல்யூ வந்து ஏறிக்கிட்டே போகுது. சரி, தங்கத்தினுடைய விலை குறையுமா அப்படின்னா குறையும். இந்தியாவில் தங்கச் சுரங்கம் கண்டுபிடிச்சா குறையும் அப்படின்னு தங்க அந்த ஆராய்ச்சியாளர்கள் வல்லுநர்கள் சொல்றாங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்கா? இருந்த அத்தனை ஆண்டுகள் கண்டுபிடிக்காமல் இருப்பாங்களா? ஆனா என்னுடைய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, தங்கம் தான் வந்து எல்லாத்தையுமே ஒரு நிர்ணயிக்கக்கூடிய, அரசாங்கத்தையே வந்து வழிநடத்தக்கூடிய ஒரு சூழல்ல தங்கம் இருக்கு அப்படிங்கும்போது, ஏன்னா அமெரிக்க டாலர் இல்லை தங்கம் அப்படிதான் இதை உலக நாடுகள் வந்து அங்க இருக்காங்க. அப்படிங்கும்போது அட்லீஸ்ட் ஒரு சுரங்கத்தை ஒரு ஒவ்வொரு நாடுக்கும் ஒரு சுரங்கம் வந்தா கூட நல்லா தானப்பா இருக்கும் அப்படின்னு உங்க மைண்ட் வாய்ஸ் கூட சொல்லலாம். பார்க்கலாம், இப்போ நியூஸ்குள்ள வந்துடலாம். ஏன்னா நம்மளுடைய பர்சனல் விஷயங்களுக்குள்ள போய் பேசிட்டு வரோம் இல்லையா ஒரு ஆதங்கத்துல. சரி, நேற்றைக்கு வந்து தொண்ணூற்றி ஏழாயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு தங்கம் வந்து விற்கப்படுகிறது. நான் முன்னாடி பேசும்போது சொல்லிட்டு இருந்தேன், ஒரு லட்சத்தை தாண்டிச்சு, இன்னும் ஒரு லட்சத்தை தாண்டும் தாண்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ மிடில் கிளாஸ் மக்கள், நம்மள மாதிரியான மக்கள் வந்து ஏதோ ஒரு தேவைக்கு தான் வந்து போய் தங்கம் வாங்குறோம். சேர்த்து வாங்கி சேர்த்து வைக்கணும்னு போய் வாங்க போறது இல்லை. இப்போ நம்மளாம் போய் வாங்கும்போது ஆபரணமாக தான் வாங்குவோம். அப்படி வாங்கும்போது செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி, அந்த டேக்ஸ் இந்த டேக்ஸ்ன்னு போட்டு இப்போ ஒரு பவுன் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா பக்கம் இல்லாமல் ஒரு பவுன் வாங்கவே முடியாது. ஏற்கனவே நம்ம ஒரு லட்சத்தை கடந்துட்டோம். இன்னும் வந்து தங்கம் ஒரு லட்சத்தை தாண்ட போது இந்த மாதிரி இறுதிக்குள்ள தாண்டிடும் தாண்டிடும்னு பேசிட்டு இருக்காங்களே, இது என்ன சொல்றதுன்னு நமக்கு புரியல. மிடு அதாவது ஒரு நாட்டுல பெரும்பான்மையானோரோட நிலையை வச்சுதான் நம்ம இந்த செய்திகள் எல்லாம் பேசும்போது பேசணும். ஆனா மேல்தட்டு மக்களை வச்சே பேசுற மாதிரி தான் எனக்கு இந்த செய்தியை படிக்கும்போது இருந்துச்சு. சரி, அடுத்ததாக இப்ப பரப்பக்கூடிய பொய் செய்திகள் என்ன அப்படின்னா, வெள்ளியில உங்க இன்வெஸ்டரை கொண்டு போய் போடுங்க, வெள்ளியில போடுங்க, வெள்ளி வந்து விலை ஏறிக்கிட்டே போகுது. இந்த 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 வருஷத்தினுடைய ஸ்டார்டிங்ல வெள்ளி வந்து எனக்கு தெரிஞ்சு தொண்ணூத்தஞ்சு ரூபா நூறுரூவா ரேஞ்சில் இருந்துச்சா, தொண்ணூறுரூவா எண்பது தொண்ணூறுரூவா ரேஞ்சில் இருந்துச்சுன்னு தான் நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து இரநூத்தி ஆறு ரூபாயோ இரநூத்தி எட்டு ரூபாயிலையோ இருக்கு. ஆமா, உண்மைதான். தங்கமும் ஏறிக்கிட்டே இருக்கு.
வெள்ளி வந்து அதனுடைய நிலையில வெள்ளி வந்து ஏறிக்கிட்டே இருக்கு. இது போன வருடம்லாம் எழுபது ரூபா அறுபது ரூபாயில இருந்த வெள்ளி இன்னைக்கு வந்து இரநூத்தி எட்டு ரூபாயில இருக்கு. இப்படியே ஏறிட்டே போகும்னு சொல்லி கூட்டத்துல வந்து முண்டி அடிச்சுக்கிட்டு போய் வெள்ளி பார்களை சின்ன லெவல்ல இருந்து நம்மள மாதிரியான மக்கள் கூட வெள்ளி போய் சின்ன சின்ன பாரா ஐம்பது கிராம் அந்த மாதிரியான வாங்கி குவிச்சு வெள்ளிக்கு தட்டுப்பாடு வந்துருச்சு. வெள்ளி வந்து ப்ரீ புக்கிங் பண்றாங்க. வெள்ளி வந்து அந்த சில்வர் இடிஎஃப் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, கோல்டுல இருக்கிற மாதிரி ஆன்லைன்ல பாண்ட் வைசஸ்ல இருக்கும் இல்லையா, அதுலயும் வாங்கி கு குவிக்கிறாங்க. வெள்ளிக்கு தட்டுப்பாடு வந்து வெள்ளியை வந்து இப்ப நகைக்கடையில வந்து இது பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப வெள்ளி வந்து புக்கிங் பண்ண முடியாதுன்னு தடை பண்ணி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு போய் மக்கள் வாங்கியிருக்காங்க. சரி, வாங்கிட்டு இருக்கீங்களே, வாங்கி குவிச்சிட்டு இருக்கீங்களே, இப்படியே ஏறிக்கிட்டே இருக்குமா வெள்ளி அப்படின்னா இல்ல. வெள்ளியோட விலை அப்படிங்கிறது ஒரு லெவல் வரைக்கும் தான். அதை தாண்டி வெள்ளி வந்து அறநூறு ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி வித்தா நீங்க வாங்கி கொலுசு போடுவீங்களா? ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ஒரு கிராம் வெள்ளி ஆயிரம் ரூபான்னு சொல்றான். இப்பயே வந்து அன்னைக்கு வந்து என் நான்லாம் என்னோட ஸ்கூல் டைம்ல வந்து ஒரு கொலுசு வாங்கணும் அப்படின்னா ஒரு ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி போட்டுட்டு இருந்தா, இன்னைக்கு வந்து ஒரு ஒரு நல்ல கொலுசு வாங்கணும் அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும். ஒரு மீடியமா இப்ப எல்லாருமே தின்னாதான் விரும்புறாங்க. அப்படி வாங்கணும்னா கூட மூணாயிரம் ரூபாய் இல்லாம கொலுசு வாங்க முடியாது. இன்றைய நிலைமையில ஒரு கிராம் வெள்ளி ஆயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சு. நீங்க வாங்கி கொலுசு காலில் போடுவீங்களா? அதோட வேல்யூ என்ன, அதோட மதிப்பீடு என்ன, அதனோட செயல்பாடு என்ன, அதை பொறுத்து வெள்ளி அப்படிங்கிறது ஒரு லெவல் வரைக்கும் தான் போகும், அதை தாண்டி போகாது அப்படிங்கிறது தான் ஒரு நேர்மையாக பேசக்கூடிய இந்த ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸுடைய ஆலோசனையாக இருக்கிறது. அவசரப்பட்டு போய் வெளியில போடாதீங்க, போட்டு ஏமாறாதீங்க, போதும் நிப்பாட்டுங்க, நீங்க வாங்கி குவிக்கிறத, வெளியே வாங்கி குவிக்கிறது அப்படிங்கிறத அவங்களோட அவங்களுடைய ஆலோசனையா இருக்கு. ஆனா இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, என்னன்னா வாங்கி குவிச்சவங்க இந்த நேரத்துல போய் வித்துடுங்க. இந்த அதாவது வெள்ளி ஏறிக்கிட்டே இருக்கு இல்லையா, எந்த லெவல்ல ஏறிக்கிட்டே இருக்கு, ஒரு நாள் வந்து ஒரு பத்து ரூபா வெள்ளி குறைஞ்சுது அப்படின்னா நீங்க டக்குன்னு போய் நீங்க அந்த ஒண்ணு ஏறிக்கிட்டே இருக்கும்போது வித்துருங்க, இல்ல ஒரு நாள் வந்து நீங்க விற்கிறதுக்கு மனசுலாம் வச்சுட்டே இருக்கீங்க, ஒரு நாலு ரூபா குறைஞ்சா கூட நீங்க கொண்டு போய் வித்துட்டு வந்துருங்க, இதுதான் உங்களுக்கு நல்ல டைம் அப்படின்னு தான் அவங்களுடைய ஆலோச ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸா இருக்கு. வெள்ளி வந்து நீங்க ஆயிரத்துக்கு போவோம் ரெண்டாயிரத்துக்கு போவோம் வாங்கி வாங்கி கூச்சி நம்ம சேர்ப்போம் அப்படிங்கிறது வந்து ஒரு சரியான நடவடிக்கை இல்லை அப்படிங்கிறது தான் நான் பார்த்த. நான் வந்து ஒரு ரெண்டு நாளாக வந்து இந்த ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸுடைய எல்லா பேட்டிகளையும் பார்த்துட்டு தான் உங்களுக்கு இந்த நான் ஒரு நியூஸை வந்து ஒரு தகவலை வந்து கொடுக்குறேன். ஏன்னா ஆரம்பத்தில் நானும் நினச்சேன், பேசாமல் நம்மளால எல்லாம் தங்கம் வாங்க முடியுமா, கடனை வாங்கியாவது வெள்ளி ஒன்று வாங்கி வச்சுப்போமா, ஒரு ஒரு கட்டி ஒன்று வாங்கி வச்சுப்போமா, ஒரு ஐம்பது கிராம் ஒரு நூறு கிராம் அந்த ரேஞ்சிலையாவது வாங்குவோமா அப்படின்லாம் நானும் நினச்சேன். ஆனால் நான் வாங்கவே இல்லை. அதனால தான் உங்களுக்கு நான் வந்து சரி ஏமாறாதீங்க, பரப்பக்கூடிய பொய் செய்திகளை பார்த்து சுப்பையாவா சம்திங் ஏதோ ஒரு நேம், நான் நேமை கூட சொல்ல விரும்பல, அவங்க நகைக்கடை வச்சுருக்காங்க. யூடியூப்லேயும் வந்து அவங்க அவங்களுடைய கலெக்ஷன்லாம் போட்டு ஆன்லைன் மூலியமாகவும் சேல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அவங்க வந்து கிளைண்ட்ஸை வச்சு இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸை வச்சு வந்து ஒரு நாலு நாளாக இந்த செய்தி வந்து என் கண்ணில் பட்டுச்சு. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவே பதிவிடுறேன். ஒரு ஒன் வீக்காகவே கிட்டத்தட்ட இந்த வீடியோ வரதுக்கு லேட் ஆகும், ஒன் வீக்காகவே வந்து இந்த செய்தியை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. வெளியில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, வெள்ளி எட்டாயிரம் வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்தோன்னே தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக போடணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து பெரிய ஃபினான்ஷியல் அட்வைசரோ பெரிய கோல்டு இன்ஃப்ளூயன்சரோ கிடையாது. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிரயோஜனப்படும் நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய நகைக்கடைகளை பார்த்து தேர்ந்தெடுத்து, எல்லா நகைக்கடைகளையுமே நகைச்சீட்டுகள் இருக்குது, பாரம்பரியமான பிராண்டடான லாங் டைமாக இருக்கக்கூடிய, இழுத்து பிரச்சனைனா இழுத்து மூடிட்டு ஓடிடாத நகைக்கடைகளாக பார்த்து நம்மளை மாதிரியான மிடில் கிளாஸில் இருக்கக்கூடியவங்க சின்ன சின்ன சிறுக சிறுக சேமித்து தான் வந்து அந்த ஒரு கிராம கூட இனிமேல் வந்து ஒரு பவுன் வாங்கிட்டு இருந்தோம் சீட்டு போட்டு, இனிமேல் ஒரு கிராமுக்கே நம்ம சீட்டு போட்டு தான் வாங்க போகணும் போல் அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்கு. இப்படி நம்பிக்கையாக தேர்ந்தெடுத்து மிகுந்த ஆராய்ச்சிக்கு பிறகு நீங்கள் நம்பி பணத்தை போடுங்க. அடுத்தவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ், இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சஸை நம்பி இறங்காதீங்க. அதுதான் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸ். ஏன்னா பல நம்ம வந்து சமூகத்தில் நம்ம வந்து ஒரு ஏதோ யூடியூப் சேனலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒரு நாலு பேருக்கு ஒரு தெரிஞ்ச முகமாக இருக்கும். நம்ம வந்து போய் நம்ம தோற்று போனதை, நம்ம ஏமாந்ததையெல்லாம் சொல்லிட்டு இருந்தால் நம்ம இமேஜ் என்ன ஆகுறது அப்படின்லாம் வந்து நான் ஃபீல் பண்ண மாட்டேன். நான் வந்து ஒரு ரெண்டு முறை வந்து ஏமாந்துருக்கேன். ஸோ அதனால் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படிங்கிற ஒரு இதில் போயிட்டு ஏமாந்துருக்கேன். ஸோ அதனால் யாரையும் நம்பி நீங்கள் வந்து முடிவெடுக்காதீங்க. நீங்கள் மிகுந்த எந்த ஒரு இன்வெஸ்ட் ஆனாலும் ஒரு ஐநூறுரூபா நீங்கள் போடுறதா இருந்தால் கூட நீங்கள் பார்த்து நீங்கள் முடிவெடுத்து நாலு பேர்கிட்ட இல்லை பத்து பேர்கிட்ட விசாரித்து, அதனால் பலன் பெற்றவங்ககிட்டையும் விசாரித்து கிராஸ் செக் பண்ணி அந்த நிறுவனத்தின் மீது ஏதாவது கேஸ் இருக்கா, கம்ப்ளைண்ட் இருக்கா, இழுத்து மூடிட்டு போயிருக்காங்களா, ஹிஸ்ட்ரி என்ன எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்பகத்தன்மையை ஆராய்ஞ்சிச்சுட்டு அதுக்கப்புறம் எந்த நகைக்கடையில் போட்டால் நமக்கு பெனிஃபிட்டு. ஏன்னா வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குது, நிபந்தனைகளுக்கு உட்பட்டதுன்னு குட்டியாக போட்டிருப்பாங்க. அதனால் நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு எதில் இருந்தாலும் முதலீடு பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு செய்தி கொடுக்குறதுனா இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணல, என்னோட விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய உங்களுக்கு தெரிந்த நல்ல தகவல்களையும் என்னுடைய கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நானும் உங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுப்பேன் நாலு விஷயத்த. நன்றி, வணக்கம்.